வணக்கம் அண்ட் welcome friends. இன்றைக்கி sunday vlogல எங்கள் சின்ன அண்ணா ஆனைமலையில் இருக்கக்கூடிய எங்கள் சின்ன அண்ணாவுடைய சின்ன பொண்ணுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குங்க. எங்கள் அண்ணாவுக்கு பேர குழந்தை பிறந்திருக்கு. ஏற்கனவே என்னுடைய சேனலில் எங்கள் சின்ன அண்ணா பொண்ணுனுடைய கல்யாண வீடியோ போட்டிருப்பேன், வளகாப்பு வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் சின்ன அண்ணாவுக்கு ஐம்பத்தொம்பது நடந்தது, அறுபது நடந்தது, எல்லாமே நான் போட்டிருப்பேங்க. இந்த வளகாப்பு நடந்த கரூரில் நடந்துச்சு இல்லைங்களா, எங்கள் சின்ன அண்ணா பொண்ணுன்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணுக்கு தான் இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்குங்க. இங்கே கோயம்புத்தூரில் கணபதியில் தான் குழந்தை பிறந்திருக்கு. சரி, அதுக்காக வந்து இந்த பார்ன் பேபிக்கு வேண்டிய திங்ஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்து நாங்கள் இப்போ வந்தோம். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. குட்டி குழந்தைகளுக்கு பாய் பேபியாக இருந்தாலும் கேர்ள் பேபியாக இருந்தாலும் சரி, எக்கச்சக்கமாக இருக்குது. நம்மெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி குட்டி குழந்தைகள் இல்லையே, இல்லாட்டி வாங்கிக்கலாம், இல்லை அழகுக்காவது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபீடிங் பாட்டில் ஆகட்டும், சிப்பரு, அதுக்கப்புறமாக வந்து அந்த பேபி ஆயிலு, சின்ன குழந்தைகளுக்கு வந்து அந்த நாக்கில் வந்து வலிச்செடுக்கக்கூடிய மாதிரி சின்னதாக அந்த திங்ஸ் வச்சுருக்காங்க. நெயில் கட்டுற அழகழகாக இருக்குது. அதை விட அந்த தொட்டிலெல்லாம் பாருங்கள், அவ்வளோ டிசைன் டிசைனாக எவ்வளோ விதமான தொட்டில், பெட்டு சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ டிசைன்ஸு, வாக்கரில் எவ்வளோ டிசைன்ஸு, குட்டி ஷூங்க, அவ்வளோ குட்டி ஷூ தௌசண்ட் ருபீஸு. ஒவ்வொன்றும் வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்லாம் போட்டிருக்காங்க. ஷூ குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. கணபதியில் தான் இந்த கடை வந்து நாங்கள் பார்த்தோம். கணபதியில் இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் தான், அதாவது கணபதியில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் தான் வந்து மதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே தான் வந்து குழந்தை பிறந்திருந்துச்சு. சரி, அங்கே தான் போகிறோம், அப்படியே இந்த கணபதியிலேயே வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் போய் நாங்கள் வாங்கிக்கிட்டு போனோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி விஷயம் கேள்விப்பட்ட உடனேவே ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை பொழுது வந்து இந்த மாதிரி எங்களுக்கு போச்சு. அதுவும் வந்து இங்கே நம்ம இந்த கடையில் வந்து இதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு நான் நினச்சே பார்க்கல. கோயம்புத்தூரில் வந்து நம்ம காந்திபுரம், ஆர்எஸ்புரம் இந்த மாதிரி சிட்டியில் எல்லாம் வாங்கியிருக்கோம், எல்லாமே பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே வந்துட்டு குழந்தைகளுக்கு உண்டானது வந்து என் சேனல்லையே வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு தடவை போடுறேன்னு நினைக்கிறேன். நிறைய துணிக்கடைகள் எல்லாமே என்னுடைய சேனலில் வந்து போட்டிருக்கேன். ஆனால் இந்த பேபி ஷாப் வந்து என்னுடைய சேனலில் போட்டதாக எனக்கு ஞாபகமே இல்லைங்க. அந்த மாதிரி இந்த கடை வந்து எனக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்தது. இவங்க வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ கூட கொடுக்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கடையில் எல்லாமே வந்து நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க, எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்களும் கூட இந்த மாதிரி கோயம்புத்தூர் சைடு கணபதி இருக்கிறீங்க, கணபதியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கடைக்கு வந்து பாருங்கள். அவ்வளோ நல்லா இந்த கடையில் எல்லாமே இருக்குங்க. என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்னுடைய சேனலில் வந்து சமையல் வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் டிப்ஸு, ட்ரிக்ஸு எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமாக வந்து ஆன்லைனில் நிறைய ஸ்லோகங்கள் சொல்லி கொடுக்கக்கூடியது, அது எல்லாமே அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து நான் நினைக்கிறேன். வாங்க அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்போம். இந்த கடையினுடைய பேர் வந்து பேபி ஹக் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. இப்போ என்னுடைய சேனல் வந்து ஒரு மல்டி கண்டென்ட் சேனல் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமையல் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே என்னென்னலாம் இதில் இருக்குது அப்படிங்கிறது. இனி வரப்போகிற நியூ வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுசஸ் எல்லாம் வந்து நம்ம ஆரி ஒர்க்கெல்லாம் வெளியெல்லாம் நிறைய காசு கொடுத்து தைப்போம். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது எப்படி பண்ணுறது அப்படின்னாலாம் தெரியாமலாம் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஈஸியாக நம்ம ஆல்ரெடி வெளியே ப்ளவுஸ் தைச்சி வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்லேயே வந்து ஈஸியாக நம்ம எப்படி ஆரி ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும், உள்ளன் ஒர்க் ஏற்கனவே என்னுடைய சேனல் இருக்குது. திரும்பவும் அந்த உள்ளன் ஒர்க்கெல்லாம் வந்து புதுசாக நான் ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கப்புறமா கூட பின்னுறோம் இல்லைங்களா, அதெல்லாமும் எப்படி பின்னுறது அப்படிங்கிறதெல்லாமே இனி வரக்கூடியது எல்லாமே நியூ வீடியோஸ் நிறைய வருங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் என்னுடைய சேனல் வந்து நீங்கள் ஷேர் பண்ணினீங்க அப்படின்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக இப்போ பார்க்குறீங்கன்னா நீங்களும் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோங்க. அண்ணா பொண்ணை பார்த்துட்டு அப்படியே அண்ணா அண்ணிக்கிட்ட எல்லாம் பேசிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போக போகிறோங்க. மதி ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலில் டெலிவரி எல்லாம் வந்து நல்ல வகையில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
డ్రెస్.
அதே தான் మేము తీసి తీసేప్పుడే చెప్తిని పర్వాడా అழுకైతే వాళ్ళది ఇంకో ఇటు ఉండు కాదా అట్లా అనేసి తీసి కొల్లగా ఏమేమో ఉండ సరే మేము ఇదే తీసిస్తాం.
ఇంకా బొమ్మలంతా ఇప్పుడు
వదినా మనవడు పుట్టింది, సెంచురీ కొట్టినట్ల. ఏం వదినా? వదినాను నేను, మా చిన్న వదినాను నేను ఏற்கனவே మీరందరూ చూసింటారు అట్లా అని తెలిసాను. అంటేనే ఇప్పుడు ఒకరోజు చూసుకోండా. వీళ్ళ కూతురిగా రెండో కూతురికి వచ్చి మనవడు పుట్టింది. ఫస్ట్ మనవడు, రెండో కూతురికి. కూర్చోండి కూర్చోండా ఊరి మాట్లాడారు. కుమారన్న మనవడు ఫస్ట్ వరుస మనవడు, అదే மாதிரி ఇప్పుడు మనవడు. இப்போ நான் தெலுங்கில் பேசுனது ஒரு சிலருக்கு புரியாமல் கூட இருக்கலாம். எங்கள் சின்ன அண்ணா அண்ணிக்கிட்ட வந்து பேர குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து பேர குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். அதுக்கப்புறமாக எங்கள் அண்ணா பொண்ணுடைய மாமனார் மாமியார் இருந்தாங்க, அவங்கக்கிட்டையும் இந்த மாதிரி பேர குழந்தை பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இப்போ அன்னபூர்ணா ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வற்புறுத்தி சொன்னார். அதனால் வந்து நாங்கள் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு போனோம். நானும் எங்கள் சின்ன பையன் மட்டும்தான் போனோம்.
எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் கொஞ்சம் வேலை இருந்ததுனால அவரால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு அண்ணா அண்ணி கூட அப்படியே மதியம் லன்ச் அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் கோவை புவனா.